உலக தமிழர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் முதலிலே வேட்பாளரை அறிவித்து விட்டார்கள். NaamTamilarKatchi சகோதரி அபிநயாவை வேட்பாளராக அறிவித்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் தன்னுடைய வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு புது உருட்டை உருட்டி கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியிலே வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதற்காக, வன்னியர்களுடைய சனத்தொகை பெரும்பான்மையாக இருக்கிறது என்பதற்காக NaamTamilarKatchi ஒரு வன்னியரை அங்கே நிறுத்துகிறது என்று சொல்லி அவதூறை பரப்புகிறார்கள். வன்னியர் வாக்கை அறுவடை செய்யலாம் என்பதற்காக வன்னியரை அந்த தொகுதியில் நிறுத்துகிறார்கள் என்று சொல்லி அவதூறை அள்ளி பரப்பியிருக்கிறார்கள். அது இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் NaamTamilarKatchiக்கும் இடையே ஒரு முரணை ஏற்படுத்தும் விதமாகத்தான் இது இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை வன்னியர்களாக பார்க்கிறது, ஆனால் தமிழ் தேசியவாதிகள் அவர்களை தமிழர்களாக பார்க்கிறார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உள்ள பெரிய வேறுபாடு. இதுதான். NaamTamilarKatchi வன்னியர்களை தமிழர்களாக பார்க்கிறது, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களை அவர்களுடைய சமூகத்தவர்களாக பார்க்கிறார்கள். திராவிடர்கள் அவர்களை வன்னியர்களாக பார்க்கிறார்கள். அதுதான் 70 ஆண்டு காலமாக திராவிட ஆட்சியிலே அவர்களை திராவிடம் எப்படி பார்க்கிறது? வன்னியர்களாகத்தான் பார்க்கிறது, பறையர்களாகத்தான் பார்க்கிறது, பள்ளர்களாகத்தான் பார்க்கிறது, முதலியார்களாகத்தான் பார்க்கிறது, செட்டியார்களாகத்தான் பார்க்கிறது, கோணார்களாகத்தான் பார்க்கிறது, உடையார்களாகத்தான் பார்க்கிறது, அவரை கிறிஸ்தவர்களாகத்தான் பார்க்கிறது, இஸ்லாமியராகத்தான் பார்க்கிறது. இப்படித்தான் இவர்கள் பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கின்ற தமிழர்களை தமிழர்களாக இவர்கள் பார்க்கவில்லை, சாதிகளாகத்தான் பார்க்கிறார்கள். மத பிரிவினைக்குட்படுத்தி தான் இவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி பார்த்தால்தான் அவர்களுக்கு ஓட்டு தங்கும். அவர்களை பிரித்தாலும் சூழ்ச்சிக்கு உட்படுத்தி வைத்திருந்தால் தான் அவர்களிடமிருந்து வாக்குகளை பெற முடியும். அந்த சமூகத்துக்குரிய தலைவரை உருவாக்கிவிட்டு அந்த சமூகத்துக்குரிய தலைவர்களை தங்களுக்கு சார்பானவர்களாக மாற்றிக்கொண்டு அந்த சமூகத்திலே பிரபல்யமானவர்களை அந்த சமூக தலைவர்களின் ஊடாக வேட்பாளராக நியமித்து அந்த வேட்பாளர்களையும் இவை இந்த சமூகத்துக்குரியவர்கள் தான் என்று காட்டுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திருகுதாள வேலைதான், திராவிடத்தினுடைய திருகுதாள வேலைதான் இந்த சாதிய வாக்குகளாக மக்கள் இன்னமும் பிரிந்து போயிருக்கிறார்கள். 70 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் இதைத்தானே செய்து கொண்டு வருகிறது. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக, வன்னியர் சமூகத்துக்காக செயல்படுவதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அது எந்த அளவு தூரம் உண்மை என்று தெரியவில்லை. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அவர்கள் பங்கு பெற்றவே இல்லை, வேட்பாளர்கள் நிறுத்தவே இல்லை. ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியிலே அவர்கள் ஏன் வேட்பாளர்கள் நிறுத்துகிறார்கள்? அங்கே வன்னியர்களுடைய வாக்கு அதிகமாக இருக்கிறது. அப்படி என்றால் சாதிய வாக்குகளால் வெற்றி பெற்று விடலாம் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி வியூகத்தை வகுக்கிறார்கள். அவர்கள் சாதிய வாக்குகளாக பார்க்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் சாதிய வாக்குகளாக பார்க்கிறது. ஆனால் NaamTamilarKatchiயோ தமிழ் தேசியவாதிகளோ அதை சாதிய வாக்குகளாக பார்க்கவில்லை, தமிழர்களுடைய வாக்குகளாக பார்க்கிறார்கள். வன்னியர்கள் அங்கே பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்றால் ஒரு தமிழ் தேசியவாதியாக ஒரு தமிழரை நிறுத்தி அதை வெல்ல வைப்பது என்ன தவறு இருக்கிறது? அதே தமிழர் வன்னியராக இருந்தால் என்ன, பறையராக இருந்தால் என்ன, தேவராக இருந்தால் என்ன, நாடாராக இருந்தால் என்ன, கோணாராக இருந்தால் என்ன, செட்டியாராக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் தான் என்ன? தமிழர்கள் ஒரு தமிழரை அந்த இடத்திலே நிறுத்தி தமிழர்களிடம் வாக்கு வாங்கி தமிழ் தேசியத்துக்கான ஒரு அரசியலை முன்னெடுப்பது என்பது இங்கு தவறே இல்லையே. அதை சாதிய ரீதியாக திராவிடர்கள் பார்ப்பதற்கு தமிழ் தேசியவாதிகள் ஒன்றுமே செய்துவிட முடியாது. NaamTamilarKatchi தமிழ் தேசியத்தை தாங்கி நிற்கிறது. தமிழ் தேசியவாதிகள் என்றுமே தமிழர்களுக்கான அரசியலை தான் செய்கிறார்களே தவிர சாதிக்கான அரசியலோ மதத்துக்கான அரசியலோ செய்வதில்லை. குலம் குடி கோத்திரத்துக்கான அரசியலை செய்வதே இல்லை. மொழி வழியாக மாநிலங்கள் எப்போது பிரிக்கப்பட்டதோ அப்போதே தமிழ்நாடு தமிழர்களுக்குரிய மாநிலம். அதனால் அங்கே இருக்கின்ற அரசியல் தமிழ் தேசிய அரசியல், பேசப்படுகின்ற மொழி தமிழ், அங்கே இருக்கின்ற மக்கள் தமிழர்கள். அதனால் தமிழ் தேசிய அரசியலை அங்கே நின்று நிலைக்க வேண்டும்.
திராவிட தேசிய அரசியல் எப்படி உள்ளே வந்தது? அது இவர்களுடைய மாயபிம்பம், திருகதாளம், திரிபுவாதம். 70 ஆண்டு காலமாக மக்களை மடைமாற்றி வைத்திருந்தார்கள். ஒரு தொகுதியிலே இடைத்தேர்தல் வருகிறது. அந்த தொகுதியிலே இருக்கின்ற பெரும்பான்மையான மக்கள் சாதிக்குரிய, எந்த சாதிக்குரிய மக்கள் என்று திராவிட தேசியம் பார்க்கிறது. அவர்களை எந்த சாதிக்குரிய மக்கள் என்று பார்த்து அந்த சாதி வேட்பாளர்களை அதில் நிறுத்தி, பிரபல்யமான வேட்பாளர்களை அதில் நிறுத்தி அந்த சாதி வாக்குகளை அறுவடை செய்து வெல்லலாம் என்று தான் திராவிடம் இதுவரை கற்பித்திருக்கிறது. அந்த சமூகத்துக்குரிய கட்சிகள் கூட இதற்கு விலை போய்விட்டது. அந்த சமூகத்துக்குரிய வாக்குகளை பெற்று தாங்கள் வென்றுவிடலாம் என்று சொல்லி அந்த சமூக கட்சிகள் எல்லாம் பார்க்கிறது. அவர்கள் சமூகத்துக்குரிய கட்சியாக தங்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், தமிழர்களுக்கு ஒரு சிறு பிரிவினருக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் தமிழருக்காக தான் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். பறையர் சமூகத்துக்காக இயங்குகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, வன்னிய சமூகத்துக்காக இயங்குகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, தேவர் சமூகத்துக்காக இயங்குகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்துக்காக தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் குடிகளிலே எந்த சமூகத்துக்காக எந்த குடிகளுக்காக இயங்குகின்ற கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி தமிழ் தேசிய கட்சியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தமிழர்களுக்காக அரசியல் நடத்துகிறார்கள். அதனால் அந்த கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள். அந்த வகையிலே நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ் தேசிய கட்சியாகத்தான் பார்க்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தமிழ் தேசிய கட்சியாகத்தான் பார்க்கிறோம். அவர்கள் எந்த ரீதியிலே அவர்களை தங்களை தாங்கள் பார்த்துக் கொள்கிறார்கள் என்பது எங்களுக்கு பொருட்டல்ல. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கின்ற தமிழ் தேசியவாதிகள் தமிழர்களுக்குள்ள சிறு குறும்பிரிவிற்காக அவர்கள் பாடுபடுகிறார்கள் என்றுதான் பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பார்வை எப்படி இருக்கிறது என்றால், விக்கிரவாண்டி தொகுதியிலே இப்போ வன்னியர்கள் ஓட்டு அதிகமாக இருக்கிறது, சாதிய ஓட்டுக்கள். அவர்களுக்கு அவருடைய பார்வை தமிழர்களாக இருக்காது. அவருடைய பார்வை விக்கிரவாண்டி தொகுதியிலே தமிழர்கள் இருக்கிறார்கள் என்ற பார்வை இருக்காது. வன்னியர்கள் இத்தனை சதவீதம் பேர் இருக்கிறார்கள், பறையர்கள் இத்தனை சதவீதம் பேர் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இத்தனை சதவீதம் பேர் இருக்கிறார்கள், முஸ்லீம்கள் இத்தனை சதவீதம் பேர் இருக்கிறார்கள், நாயுடுக்கள் இத்தனை சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் சரி சாதியாக காய் நகர்த்தி கொண்டு போனால் பணத்தையும் கொடுத்து சாராயத்தையும் கொடுத்து கொத்து பரோட்டாயும் கோழி பிரியாணியையும் கொடுத்து எப்படியாவது இந்த தேர்தலில் வென்று விடலாம். சாராயத்தையும் பணத்தையும் கொடுத்து கொத்து பரோட்டாயும் கோழி பிரியாணியையும் கொடுத்து மக்களினுடைய ஏழ்மையை பயன்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் என்று பார்க்கிறது. மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் என்று பார்க்கிறது. அப்படித்தான் இவர்கள் தொடர்ச்சியாக வென்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சமூகத்துக்காக பாடுபடுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியையும் சிண்டு முடிந்து விடுவதற்கான வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. இரண்டு பேரும் அடித்துக் கொண்டு சாக வேண்டும் என்று அது பார்க்கிறது. இரண்டு பேருக்கும் இடையிலான மோதல் கடுமையாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறது. இவர்கள் இருவருக்கும் இடையிலே போட்டி நடைபெறும். அந்த போட்டியிலே வாக்குகள் சிதறடிக்கப்படும். பெரும்பாலான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகும். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றுவிடலாம் என்று பார்க்கிறது. இப்படித்தான் தொடர்ச்சியாக இவர்கள் தமிழர்களுக்குள்ளே பிரிவினையை உண்டு பண்ணி சூழ்ச்சியை உண்டு பண்ணி அந்த சூழ்ச்சியின் மூலமாக இவர்கள் லாபங்களை அனுபவிக்கிறார்கள், இவர்கள் வெற்றிகளை பெறுகிறார்கள். இது 70 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இவர்களுடைய அரசியல் காய் நகரத்தில் அப்படித்தான் இருக்கிறது. சதுரங்கத்தில் காய்கள் வெட்டப்படுவதைப் போல இந்த அரசியல் சதுரங்கத்திலும் லாவகமாக காய்களை நகர்த்தி திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லுகிறது. இந்த லாவகம் என்பது பெரிய அரசியல் சாணக்கியம் எல்லாம் அல்ல. சாராயம், சாப்பாடு, கேட்க கேட்க பணம், கொத்து பரோட்டா, கோழி பிரியாணி, இதை தவிர அவர்களுக்கு பெரிய அரசியல் காய் நகர்த்தல் இல்லை. இதுதான் அரசியல் காய் நகர்த்தல், இதுதான் சாணக்கியத்தனம். அவர்களை பொறுத்தளவு திராவிட அரசியல் சாணக்கியம் என்பது இதுதானே.
இப்போ அது கொள்கையாகவே இவர்களிடம் மாறிவிட்டது. திராவிட கொள்கை என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள். வளங்களை சுரண்டுவது, ஆற்று மணல் கொள்ளை, சாராயம் விற்பது, கஞ்சா கடத்துவது, போதைப் பொருள் விற்பது, இப்படியெல்லாம் திராவிட கொள்கை விஸ்தீரம் அடைந்து விட்டது. எந்தெந்த வளங்களை சுரண்டினால் லாபத்தை பெறலாம், எந்தெந்த நச்சு திட்டங்களை உள்ளே கொண்டு வந்தால் கமிஷன்களை பெறலாம், அதன் மூலமாக கலெக்ஷன்களை பெறலாம், இதைத்தான் திராவிட கொள்கையாக இப்போது அவர்கள் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எந்த சூழ்ச்சியை உண்டு பண்ணினாலும் சரி, தமிழ் தேசியவாதிகளை பொறுத்தளவு அந்த தொகுதியிலே இருப்பவர்கள் வன்னியர்களா பறையர்களா என்று பார்ப்பதில்லை, கோணார்களா செட்டியார்களா என்று பார்ப்பதில்லை, நாடார்களா தேவேந்திரகுல வேளாளர்களா என்று பார்ப்பதில்லை. அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள். அதனால் ஒரு தமிழரை முன்னிறுத்தி, வேட்பாளராக முன்னிறுத்தி நாங்கள் தமிழர்களிடம் வாக்கு கேட்கிறோம், சாதிகளிடம் வாக்கு கேட்கவில்லை, தமிழர்களிடம் வாக்கு கேட்கிறோம். இனத்தை இனமாக ஒன்று சேருங்கள், தமிழராக ஒன்று திரளுங்கள், தமிழே உங்கள் தாய்மொழி என்று கூறுங்கள், தமிழ் தேசியம் உங்கள் நெஞ்சில் பொங்கி பிரவாகிக்கட்டும். அந்த தமிழ் தேசியத்திற்கான அரசியலை முன்னிறுத்தி ஒரு தமிழரை வேட்பாளராக முன்னிறுத்தி உங்களிடம் NaamTamilarKatchi வாக்கு கேட்கிறது தவிர சாதியாக மதமாக ஒருபோதும் NaamTamilarKatchi வாக்கு கேட்பதே இல்லை. இனமாக வாக்கு கேட்கிறார்கள். வாக்குகளை NaamTamilarKatchi கொடுக்க வேண்டியது தமிழர்களாகிய உங்களுடைய கடமை. விக்கிரவாண்டி தொகுதியிலே NaamTamilarKatchi பெரும்பான்மையாக வெல்லும், பெரும்பான்மை இடத்தை பிடிக்கும். அது திராவிடத்திற்கும் சமுதாய கட்சிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த சாதியவாத கட்சிகளுக்கும் ஒரு சம்மட்டி அடியாக இருக்கும்.